வானத்தை போல serial நடிகை ஸ்வேதா கில்ஜ் இவங்க வீராந்த் என்பவரை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் பத்தாம் தேதி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கனா காணும் காலங்கள் சீசன் ஃபோர் serial நடிகை தீபிகா தாமு இவங்க மனோஜ் ஜாக்சன் என்பவரை இந்த வருடம் ஜூலை மாதம் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. சிறகடிக்க ஆசை serial நடிகர் vetri vasanth இவர் serial நடிகை vaishnavi sundar இந்த வருடம் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. கண்ணான கண்ணே serial நடிகை அக்ஷிதா போபையா இவங்க பிரீத்தம் சுரேஷ் என்பவரை இந்த வருடம் நவம்பர் மாதம் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. வீரா serial நடிகை சுபிக்ஷா இவங்க அவினாஷ் என்பவரை இந்த வருடம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. வீட்டுக்கு வீடு வாசப்படி serial நடிகர் அவினாஷ் அசோக் இவர் தெரேஷா மரியா என்பவங்களை இந்த வருடம் செப்டம்பர் மாதம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. பாரதி கண்ணம்மா serial நடிகை கண்மணி மனோகரன் இவங்க விஜே அஸ்வத்தை இந்த வருடம் செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. தமிழும் சரஸ்வதியும் serial நடிகை மதுமிதா ஸ்ரீனிவாசு இவங்க அரவிந்த் என்பவரை இந்த வருடம் நவம்பர் பதினேழாம் தேதி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. வம்சம் serial நடிகர் சாய்கிரண் இவங்க தெலுங்கு serial நடிகை ஸ்ராவந்தி என்பவங்களை இந்த வருடம் டிசம்பர் ஒன்பதாம் தேதி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. சுந்தரி serial நடிகை sreegopika நீலநாத் இவங்க வருண் தேவ் என்பவரை இந்த வருடம் அக்டோபர் மாதம் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. மீனாட்சி பொண்ணுங்க serial நடிகை மேனகா பிரியா இவங்க விஷ்ணு விக்னேஷ் என்பவரை இந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. Bigg Boss Tamil celebrity Vikraman இவர் பிரீத்தி கரிகாலன் என்பவங்களை இந்த வருடம் நவம்பர் அஞ்சாம் தேதி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
நாதஸ்வரம் serial நடிகை srithika இவங்க serial நடிகர் எஸ் எஸ் ஆர்யன் என்பவரை இந்த வருடம் ஜூன் மாதம் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. கிழக்கு வாசல் serial நடிகை சந்திரலேகா இவங்க தன்னோட காதலனை இந்த வருடம் ஜூலை மாதம் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. யூடியூப் வெப்சீரியஸ் புகழ் vj ravi இவர் சுபஸ்ரீ என்பவங்களை இந்த வருடம் ஜூன் பத்தாம் தேதி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற tamil சினிமா மற்றும் serial நியூஸ்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய SOUTH FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.